நாங்க சொல்றோம், கடந்த வேலை நிறுத்தத்தின் போது நீங்க ஆளுங்கட்சி தொழிற்சங்கமும் சரி, போக்குவரத்து அமைச்சரும் சரி, அடுத்து இந்த கூட்டமைப்பு சங்கம் அடுத்த கட்ட போராட்டம் என்பது ஒரு வேலை நிறுத்தம் அறிவித்தால் உங்களுடைய பொ- பொய்யான பிரச்சாரம், சீர்கேடான பிரச்சாரம் எடுபடாது என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக எச்சரிக்கையோடு தெரிவித்துக் கொள்கிறோம். இனிலாம் இதை சொல்லிலாம் ஏமாத்த முடியாது. அதை நம்பி வேலைக்கு போனவன் நீ நடுத்தரில் நிக்கிறான். இப்ப நீ ஸ்ட்ரைக்கின் போது இன்னொரு முறை சொன்னீங்கன்னா அவனும் நாளைக்கு நடு வீதியில் நிற்பான் என்பது தொழிலாளருக்கு இன்னைக்கு விழிப்புணர்வு ஏற்பட்டிருக்குது. அதனால இனியும் நீங்க எந்த பொய்யும் சொல்லி நீங்க வந்து நடத்த முடியாது என்பதை எச்சரிக்கையோட தெரிவித்துக்கிறோம். இன்னைக்கு பணியில் இருக்க தொழிலாளி பிரச்சனை இது. ஓய்வு பெற்ற தொழிலாளி பிரச்சனை என்ன? ரிட்டையர்ட் பெனிஃபிட் தரல. இன்னொரு பக்கம் ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கான முறையாக அ- மற்ற துறைகளுக்கு கொடுக்கக்கூடிய பஞ்சப்படி உயர்வை தரணும். ஒரு பக்கம் நீதிமன்றம் என்னன்னா, எப்படி நம்ம தொழிலாளர்கள் எப்படி வந்து இந்த அஹ், இந்த பயம் இதுக்கெல்லாம் பயந்து சைக்கிள வேலைக்கு போறாங்களோ, இன்னைக்கு என்ன ஆச்சுன்னா ஓய்வு பெற்ற தொழிலாளி நிலைமை என்னென்ன ஆச்சுன்னா, பல சங்கங்கள் வந்து புத்துயிர் போல வந்து இன்னைக்கு அதிகரிச்சுட்டே வருது. இப்ப என்ன ஆச்சுன்னா அவங்க நீதிமன்றத்தை நம்பிட்டு இருக்கிறாங்க. எத்தனை வருஷமா நீதிமன்றம் மூலமாவே நம்ம வந்து பிரச்சனை தீர்த்திட முடியும்ன்றாங்க. அதேதான் அரசாங்கம் நம்பிட்டு இருக்குது. அதே நீதிமன்றத்தின் மூலமாக நம்மளால இதை தள்ளி போட முடியும் நம்பிக்கொண்டிருக்கிறது. அதனால இன்னைக்கு ஓய்வு பெற்ற சில சங்கங்கள் நீதிமன்றத்தின் பின்னால தொழிலாளர் ஓய்வு பெற்றவர்களை அணி சேர்க்கக்கூடிய ஒரு மோசமான ஒரு செயல் என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நீதிமன்ற தீர்ப்பெல்லாம் சொல்லியாச்சு. இன்னைக்கு இனி எந்த தீர்ப்பை எதிர்பார்க்க தேவையில்ல. ஓய்வு பெற்றவர்கள் போராடினால்தான் பிரச்சனை தீர முடியும் என்ற நிலையை இந்த கூட்டமைப்பு சங்கம் சொல்லிட்டு இருக்குது. சிஐடியு ஏஐடிசி பணியாளர் சம்மேளனம் சொல்லிக் கொண்டிருக்கிறது. ஓய்வு பெற்றவர்களும் ஒன்று ஒருங்கிணையணும். நீதிமன்றத்தை மட்டும் நம்பி போதாது. போராட்டத்தை நீங்க களத்தில் இறங்கி போராடினாதான் பிரச்சனை தீரும். பணியில் இருக்க தொழிலாளிகள் போராடும் போது ஓய்வு பெற்ற தொழிலாளி இணைந்து போராடினால்தான் நம்மளால் ஓடும் சக்கரத்தை நிறுத்த முடியும். நிறுத்தும் போதுதான் நம்முடைய பிரச்சனை என்பது தீர முடியும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம்.